அந்த மாடு என்ன யோசிச்சிருக்கும்? இங்கே நான் உயிரோடு நிற்கிறேன், ஆனால் என்னை கவனிக்காம என்னை போல் இருக்கிற அந்த உருவத்துக்கிட்ட என்னடா பண்ணுறீங்க? இது மட்டுமல்ல, இன்னும் இதை போன்ற அநேக காரியங்கள் நம்முடைய தேசத்தில் நடக்கிறது. இதை மூட நம்பிக்கை என்று சொல்வதை காட்டிலும் மக்கள் அறியாமையினால் செய்கிறார்கள் என்று சொல்லலாம். அவர்களது சமஸ்கிருத யஜூர்வேதா முப்பத்தி ரெண்டு மூன்று சொல்லுகிறது, மகிமை உள்ள தேவனுக்கு எந்த சாயலும் இல்லை, அவருக்கு நிகராக எதுவும் இல்லை என்று. இன்னைக்கு இந்த அறியாமை கிறிஸ்தவர்கள் மத்தியிலும் காணப்படுகிறது. பரிசுத்த வேதாகமம் இப்படிப்பட்ட காரியங்களை எதிர்க்கிறது. யாத்திரையாகமம் இருபது இருபத்தி மூன்று மற்றும் லேவியராகமம் பத்தொன்பது நான்கில் கர்த்தர் மோசேயை நோக்கி என்ன சொல்லுகிறார்? நீங்கள் எனக்கு ஒப்பாக வெள்ளியினாலே தெய்வங்களையும் பொன்னினாலே தெய்வங்களையும் உங்களுக்கு உண்டாக்கவே வேண்டாம். விக்கிரகங்களை நாடாமலும் வார்ப்பிக்கப்பட்ட தெய்வங்களை உங்களுக்கு உண்டாக்காமலும் இருப்பீர்களாக. நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர். ஆமேன். ஆனால் இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன பண்ணினாங்க தெரியுமா? கர்த்தருடைய சத்தத்திற்கும் அவருடைய சத்தியத்திற்கும் கீழ்ப்படியலை. அதனால அவர்களால் நன்மையை சுதந்திரித்து கொள்ள முடியலை. வேதத்தில் இருக்கிற இப்படிப்பட்ட காரியங்களை வாசித்து புரிந்து கொண்ட கிறிஸ்தவர்கள் கூட இன்றைக்கு ஏன் இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறார்கள் என்று யோசித்தேன். ஒரு நண்பர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, திருச்சபையில் இருப்பது விக்கிரகம் அல்ல, அவைகள் நினைவு சின்னங்கள் என்று. ஸோ கூகுளில் போயிட்டு நினைவு சின்னங்களை திருச்சபையில் வைக்கலாமா என்று சர்ச் பண்ணேன். எனக்கு கிடைத்த பதில் இதுதான். நீங்களும் ஃப்ரீயாக இருக்கும்போது சர்ச் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு என்ன பதில் கிடைக்குது என்று பார்ப்போம். ஐயா, உங்களுக்கு நினைவு சின்னங்களை வைக்க இன்றைக்கு லைப்ரரி, மியூசியம் மற்றும் பொது இடங்கள் அநேகம் இருக்கிறதே. பைபிள் எதிர்க்கிற ஒரு காரியத்தை செய்துட்டு அதற்கு ஒரு சாக்கு போக்கு வேற. நீங்கள் கேட்கலாம், தம்பி அது பழைய ஏற்பாடுல தானே சொல்லியிருக்கு, இன்னைக்கு நாம் புதிய ஏற்பாடு கிருபையின் காலத்தில் வாழ்கிறோமே. எனக்கு அருமையானவர்களே, ஏசப்பா மார்போடு சாய்ந்திருந்த ஒரு சீசன் உண்டு. அவருடைய பெயர் யோவான். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? ஒன்று யோவான் ஐந்து இருபத்தி ஒன்றில், பிள்ளைகளே, நீங்கள் விக்கிரகங்களுக்கு விலகி உங்களை காத்து கொள்வீர்களாக. ஆமேன். அவர் மட்டுமா, அப்போஸ்தலனாகிய பவுல் ஒன்று கொரிந்தியர் பத்து அதனுடைய பதினான்காவது வசனத்தில் கொரிந்து சபையில் உள்ளவர்களுக்கு என்ன சொல்லுகிறார்? ஆகையால் எனக்கு பிரியமானவர்களே, விக்கிரக ஆராதனைக்கு விலகி ஓடுங்கள். இந்த வார்த்தைகள் புற ஜாதிகளுக்கு, அதாவது ஏசப்பாவை அறியாதவங்களுக்கு சொல்லப்பட்டதல்ல, ரட்சிக்கப்பட்ட கிறிஸ்தவர்களுக்கு அப்போஸ்தலர்களால் எழுதப்பட்டது. இன்னைக்கு நம்மை சோதித்து பார்ப்போம். பைபிளில் சொல்லப்பட்ட காரியங்களை தான் நான் பின்பற்றுகிறேனா, இல்லை பைபிளில் சொல்லப்படாத காரியங்களுக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்கிறேனா என்று. பைபிள் விலகி ஓடு என்று சொல்லுகிற காரியங்களுக்கு விலகி ஓடுவோம். இதுதாங்க சத்தியம். இந்த சத்தியங்களின்படி நடக்க நம்ம ஒப்பு கொடுத்தாதான் நம்முடைய ஆத்மாவை பாதுகாத்து கொள்ள முடியும்.